வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடை சுகர் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ரெண்டு வகையான கஞ்சி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரெண்டுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வாங்க அது ரெண்டும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கொள்ளு ரத்தசாலி அரிசி கஞ்சி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் ஏதாவது ஒரு கப்பு வந்து அளந்துக்கோங்க. நான் வந்து இந்த கப் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு கப் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கொள்ளு சேர்த்துக்கோங்க. அந்த கொள்ளு வந்து நல்லா வாசனை வரணும். அதே சமயம் படபடன்னு பொரியணும். அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். வறுத்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ நீங்கள் அந்த சமயம் வந்து புட்டு செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கொள்ளு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அமர்த்திட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அடுத்ததாக நான் எடுத்திருக்க அரிசி பார்த்தீங்கன்னா ரத்தசாலி அரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசிக்கு பதிலாக நீங்கள் சாதாரண அரிசி கூட எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டுமேங்கிறதுக்காக வீட்டில் இருந்ததுனால பாரம்பரிய அரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசிக்கு பதிலாக நீங்கள் கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, இந்த மாதிரி எந்த அரிசி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் கொள்ளு மட்டுமே வச்சு பயன்படுத்தி நம்ம புட்டு செய்யலாம். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அரிசி சேர்க்கும் போது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் உங்களோட விருப்பம் தான். இது வந்து நான் இன்றைக்கி கழுவலை, அப்படியே தான் போட்டுட்டேன். இது வந்து நம்ம ஜஸ்ட்டு நல்ல துணியில் வந்து தொடச்சி எடுத்துட்டா கூட போதும். அப்படி உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா இது எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. கழுவி ஒரு ஈர துணியில் வந்து நல்லா உலர்த்தி எடுத்துகிட்டு கூட நீங்கள் வறுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டு அரிசியுமே, அதாவது கொள்ளும் இதையும் நல்ல ஒரு சுத்தமான துணியில் தொடச்சி எடுத்துகிட்டு தான் நான் வந்து வறுத்துருக்கேன். ரெண்டு மெத்தட்லேயும் நீங்கள் பண்ணிக்கலாம். துடைக்கலாம், அப்படி இல்லைன்னா கழுவிட்டு நல்லா காய விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி வறுத்து டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா தேவையான போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுவும் லைட்டாக அப்படியே பொரிய ஆரம்பிக்கணும். இந்த ரத்தசாலி அரிசி யூஸ் பண்ணும்போது உடல் எடையும் குறையும். அதே சமயம் ஹீமோகுளோபின் வந்து நல்லா அதிகரிக்கும், ரத்தம் ஊறும். அதுக்கு பேர் தான் ரத்தசாலி அரிசின்னு பேர். ரத்தம் வந்து ஊறுறதுக்காகவே இந்த அரிசி வந்து சாப்பிட சொல்லுவாங்க. நல்லா ஸ்ட்ரென்த்தும் கிடைக்கும். முடியாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஸ்ட்ரென்த்து கிடைக்கவும் ரத்தம் ஊறுறதுக்கும் இந்த அரிசி பாரம்பரிய அரிசியான ரத்தசாலி அரிசி வந்து சாப்பிட சொல்லுவாங்க. கஞ்சி வச்சு சாப்பிட்டோம்னா அந்த ப்ராப்ளம்லாம் சரியாகும் அப்படின்னு, ஒரு மாதத்துலேயே நல்லா தெம்பு கிடைக்கும் அப்படின்னு. இப்போ இது நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துக்கலாம். அரிசி கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வெடிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அமர்த்திடலாம். அமர்த்திட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், வறுத்து வச்சிருந்தது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது வந்து வெறும் வாயில சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. நம்ம புட்டுக்கு வந்து எப்படி நம்ம அரிசி உடைச்சோம்னா எப்படி நெரு நெருன்னு இருக்கும், அந்த மாதிரி அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாக இல்லை, அதே சமயம் ரவை பதத்துக்கு இருக்குது, நல்லா நெரு நெருன்னு. ஸோ இந்த தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்த பொடியிலேருந்து ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு மெஷரிங் கப் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த கப்பில் கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதே கப்பில், அதாவது ஒரு பங்குக்கு 4 பங்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
2, 3, 4, 4 பங்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதில் ஒரு பல் பூண்டு வந்து நச்சு வச்சதை சேர்த்துக்கலாம். பருப்பு ஐட்டங்கிறதுனால வாயு எடுக்கிறதுக்காக பூண்டு சேர்த்துருக்கேன். அதே சமயம் நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு 5 சின்ன வெங்காயம் தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொள்ளு வந்து சூடு, அதனால் அந்த சூடு வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக வெந்தயம் சேர்த்துக்கலாம் குளிர்ச்சிக்காக. இப்போ இதில் மிளகு, சீரகம், மஞ்சத்தூள் மூணுமே பொடி பண்ணி வச்சுருந்ததில் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். நீங்கள் தனியாக வச்சுருந்தீங்கன்னா சீரகத்தை வந்து நல்லா கையில் வந்து கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு 2 மிளகு சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 4-5 கல் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம், பொங்கி ஊற்றாமல் இருக்கிறதுக்காக, இல்லைன்னா தண்ணி வந்து வெளியே வந்துடும். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு 2 விசில் விட்டுக்கலாம். 2 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ 2 விசில் விட்டு ஸ்டீம் போயிருச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டான அளவில் இருக்குது. இதில் விருப்பப்பட்டால் நம்ம இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம், அதுக்கு பதிலாக தேங்காய் பால் சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா தயிர் கூட சேர்க்கலாம். தயிர் சேர்க்குறதா இருந்தால் இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நான் வந்து தயிர் தான் சேர்க்க போகிறேன். எடுத்து வச்சுருக்கேன் தயிர். தயிர் வந்து எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் ஆறட்டும், சூடாக இருக்குது, ஆறட்டும். இப்போ இதில் பெருங்காயம் சேர்த்துக்கலாம், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இந்த சூட்லேயே வந்து அது நல்லா அப்படியே பச்சை வாசனையெல்லாம் போயிடும், கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தயிர் சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்க்குறேன். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி சேர்க்கும்போது கொஞ்சம் லேசாக வெது வெதுன்னு சேர்த்துக்கோங்க, ரொம்ப சூடாக இல்லாமல் வெது வெதுன்னு. அவ்வளோதான், அருமையான கொள்ளு ரத்தசாலி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம் நீங்கள், இல்லை வெறும் இதாக குடிக்கிறதுனாலும் குடிக்கலாம், தயிர் சேர்த்து குடிக்கிறதுனாலும் குடிச்சிக்கலாம். ஸோ இந்த ரத்தசாலி அரிசி சேர்க்கும்போது ரத்தம் நல்லா ஊறும், உடம்பு நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும். அதே சமயம் கொள்ளு சேர்த்துருக்கிறதுனால வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். உடம்பு வலி, கை கால் வலி இந்த மாதிரி இருக்கும்போது இந்த ரத்தசாலி அரிசியும் கொள்ளும் வச்சு இந்த மாதிரி கஞ்சி சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லாவே பலன் கிடைக்கும். இது வந்து ரெகுலராகவே நீங்கள் எடுத்துக்கலாம், எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சுக்கு எது வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இதை எடுத்துக்கலாம். நல்லா ஒரு 2 கிளாஸ் குடிச்சிங்கனாலும் போதும், வயிறு நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும், நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் பார்த்தீங்கன்னா Mappillai Samba அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா ஒரு நாள் நைட்டு வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பச்சை பயிர் வந்து எடுத்திருக்கேன். இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு Mappillai Samba அரிசி, அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்திருக்கேன். இதுவும் நல்லா நைட் ஃபுல்லாக ஊறிடுச்சு. இப்போ இந்த Mappillai Samba அரிசி மட்டும் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம்.
இப்போ பாருங்கள், அதில் உள்ள தண்ணி வந்து நான் இருத்துட்டேன். தண்ணி வந்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம். இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, கொஞ்சம் அப்படியே ரவை பதத்துக்கு அரைச்சிக்கலாம். அப்போ தான் நம்ம கஞ்சி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இதை வந்து அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். ரொம்ப நைஸாக இல்லை, லைட்டாக அந்த கொரகொரப்பு வந்து தெரியணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் நம்ம கஞ்சி சாப்பிட நல்லாயிருக்கும். வலுவலுன்னு இருந்துச்சுன்னா ஒரு மாதிரியாக இருக்கும். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். நம்ம அரைச்ச இந்த Mappillai Samba அரிசியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வடிகட்டி வச்சிருந்தோம் இல்லையா தண்ணி, இது வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு இருக்குது. இந்த தண்ணி வந்து இதோடு சேர்த்துக்கலாம். வந்து அப்படியே அந்த மிக்சியை அலசிட்டு அதை அப்படியே சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் பச்சை பயிறு ஊற வச்சுருந்ததை அதை அப்படியே சேர்த்துக்கலாம், தண்ணியோடய சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 2 பல் பூண்டு வந்து நச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சீரகம் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அது வந்து சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் சீரகத்தை வந்து அப்படியே முழுசாக கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம், பொங்கி ஊற்றாமல் இருக்கிறதுக்காக. இப்போ அதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா விசில் விட்டு ஸ்டீம் போயிடுச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி வந்து எவ்வளோ இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு பத்தலைன்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கெட்டியாக இருந்துச்சு, தண்ணி ஊற்றி கரைச்சிட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு ஊற்றும் போது தண்ணியோடு சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுட்டு நீங்கள் நல்லா குக்கரில் வச்சுக்கோங்க. நான் வந்து கரைக்காமல் அப்படியே விட்டுட்டேன். குக்கரில் வச்சுட்டதுனால அங்கங்கே அப்படியே கெட்டியாயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை வந்து நம்ம கரைச்சி விட்டோம்னா கரைஞ்சிரும், அவ்வளோதான். நீங்கள் வந்து குக்கர் மூடும்போது எல்லாத்தையும் நல்லா தண்ணி ஊற்றி ஒரு மிக்சிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து குக்கரை மூடி வச்சுக்கோங்க. இப்போ கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் வந்து எவ்வளோ விருப்பமோ நீங்கள் அந்தளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியான தேங்காய் பாலாக சேர்த்துக்கோங்க. கேஸ் அமர்த்திட்டு சேர்த்துக்கோங்க, கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அருமையான Mappillai Samba பச்சை பயிர் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஆரோக்கியமான ரெசிபி. சுகர் கண்ட்ரோல் ஆகும். உடலில் உள்ள நரம்பு மண்டலத்தை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக்கும். இருதய கோளாறு வந்து வராது. இது ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தோம்னா உடம்புல எந்த மூலையில் கொழுப்பு சத்து இருந்தாலும் எல்லாத்தையுமே கரைச்சி எடுத்துரும். மாப்பிள்ளை சம்பா அரிசியோட பயன்கள் என்னங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுக்குறேன். விருப்பப்பட்டால் படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.